என் அன்பு வணக்கம். இந்த மாதிரி சிறுபருப்பு எடுத்துக்கலாம். இது இட்லிக்கு ஏற்ற சாம்பார் தான். நல்லா ஒரு 2-3 வாட்டி கழுவிக்கலாம். எல்லாத்தையுமே ஒரு குக்கரில் போட்டுட்டு நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துடலாம். எந்த பருப்பு இருக்கோ அந்த பருப்பு யூஸ் பண்ணுங்கள். நான் சிறுபருப்பு வச்சு தான் செய்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கழுவியாச்சு. இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நெய் இருந்தால் நெய் யூஸ் பண்ணிங்க. மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா, ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மூடி போட்டுடலாம். மூடி போட்டு நல்லா ஒரு 3-4 விசிலுக்கு நல்லா வேக வச்சு இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், வந்துடுச்சு நமக்கு விசிலு. சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு மத்து வச்சு நல்லா அப்படியே ஜிக்ஜாக் மோடில் கடைஞ்சிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு சாம்பார் தான் இது. எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். ஸோ ஒரு இட்லி சாப்பிட்றவங்க வந்து 4 இட்லியாக சேர்த்து சாப்பிடுவாங்க. கொஞ்சம் காரத்துக்கு லைட்டாக மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி வச்சுக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அகெயின் தண்ணி கொஞ்சம் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதாங்க. நல்லா கலரிடுங்க. ஸோ இப்போது இதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை போடும்போது கம கமன்னு வாசனையாக இருக்கும். ஸோ அதில் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த பச்சை கருவேப்பிலோட ஃப்ளேவர், சாம்பாரோட ஃப்ளேவர் செம்மையாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் கொதிக்க விட்டுருங்க. ஸோ நல்லா கொதிக்க விடுங்க, நம்ம மிளகாய் தூள்லாம் போட்டதுனால. அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கலாம் பக்கத்துலேயே. வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் பாத்திரம் காஞ்சதுக்கப்புறம். ஸோ எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் கடுகு சீரகம் போட்டு பொரிச்சிடலாம். பொரிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயத்தூள் ரொம்ப நல்லது. பொதுவாக நம்ம சாம்பார் வைக்கும்போது பெருங்காயத்தூள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ எந்த ரெசிபிக்குனாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகாய் 2 போட்டிருக்கோம். கருவேப்பிலை போட்டு நல்லா பொரிச்சிடலாம். பாருங்கள், பொரிச்சதுக்கப்புறமா நம்ம இதை நம்ம தாளிப்பை நம்மளுடைய சாம்பாரில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஸோ செம்மையாக இருக்குங்க. இது தாளித்து கொட்டும்போது கம கமன்னு வாசனையாக இருக்கும். புதுசாக யாராச்சும் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கொத்தமல்லியும் பச்சையாக ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. ஸோ ரொம்பவும் டேஸ்ட்டான நம்மளுடைய இட்லிக்கு ஏற்ற சாம்பார் எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங். ட்ரை பண்ணுங்களா.